ஜிம்முக்கு போறவங்க தான் பிடிக்கும்.
கிட்ட கிட்ட.
ஹேண்ட்ஸம் தான் வேணும். எல்லாருக்கும் ஹேண்ட்ஸம் தான் வேணும். எதுக்குன்னா
எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒன்று பிடிச்சி தூக்குவாங்களே, அது என்னது? தப்பு. அந்த மாதிரி எங்களையும் அப்படியே ஹஸ்பண்ட் நல்லா தூக்குவாரு.
தொப்பை இருக்கிற பையன் வேண்டாம்.
வேண்டாம்.
ஏன் வேண்டாம்?
என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
எனக்கு தொப்பையோட இருக்கவங்க தான் பிடிக்கும். ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டோட இப்போ பசங்க எல்லாமே தொப்பை வச்சுட்டு தான் இருக்காங்க. யாரும் ஒல்லியாலாம் இல்லை. பேசிக்காக உங்களே எடுத்துக்கோங்களேன்.
மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
மேபி அழகா இருக்கவங்க வந்து உள்ள அசிங்கமாக இருக்கலாம், வெளியே அசிங்கமாக இருக்கவங்க உள்ள அழகா இருக்கலாம்.
கேரக்டர் வைஸ் ஓகே, பட் ஆனால் தொப்பையோடு இருக்காங்க அப்படின்னும் போது
Mudhalvan360 சேனலில் வந்து நல்ல கண்டென்ட்லாம் எடுத்து போடுறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.
சகோதரி, இந்த காலத்து பெண்கள் வந்து எந்த மாதிரியான ஆண்களை விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு ஜிம்முக்கு போயிட்டு கட்டுக்கோப்பாக இருக்கிற ஒரு பையனை பிடிக்குமா, இல்லை ஓரளவுக்கு தொப்பை, இல்லை பெரிய தொப்பை இப்படி இருந்தாலுமே பொண்ணுங்களுக்கு பிடிக்குமா? எப்படி இருந்தால் தான் பிடிக்கும்?
Actually it's not about the outer appearance, it's about the character. Like அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அவங்களோட உமனை, not only the woman, எல்லாரையுமே எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, மைண்ட்ஃபுல்லாக இருக்காங்களா, தாட்ஃபுல்லாக இருக்காங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மென்னாலே காமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அது அந்த மாதிரி இருந்தால் most of the girls like.
Okay,
எனக்கு அப்படி பிடிக்கும். மோஸ்ட் ஆஃப் the girls எப்படின்னு தெரியாது, ஆனால் எனக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்கும். Actually it's not about like அவங்க வந்து ஜிம் பாடியாக, மேபி அழகாக இருக்கவங்க வந்து உள்ள அசிங்கமாக இருக்கலாம், வெளியே அசிங்கமாக இருக்கவங்க உள்ள அழகாக இருக்கலாம். Just like that. See, இவன் என் ஃப்ரெண்டு தான், இவனும் பார்க்க ஒன்றும் அவ்வளோ நல்லா இருக்க மாட்டான், இருந்தாலும் சி இது அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு பார்த்தீங்களா, இவ்வளோ லாயலாக இருக்கான். ஸோ அந்த மாதிரி it's just not about the appearance, it's about the character and the inner thoughts, that's it.
எல்லா பசங்களும் இந்த மாதிரி டிஷர்ட்டில் பின்னாடி அவங்களுடைய லவ்வரை போட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா? இல்லை
இல்லை, அப்படி கிடையாது. It's just some efforts. அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் உனக்காக வாங்கி கொடுத்துருக்கான், அதை அவன் மதிச்சு போட்டிருக்கான். அவன் நினச்சிருந்தா அதை போடாமல் கூட இருக்கலாம். அவன் காட்டுறான், ஓகே என் கேர்ள் ஃப்ரெண்ட் பண்ணால் நான் போடுவேன்னு எஃபர்ட்ஸ் போடுறான். So that's what lot of people like. Efforts இல்லாமனால தான் பாதி ரிலேஷன்ஷிப்பே இல்லாமல் இருக்குது இப்போது. ஒரு குட்டி குட்டி எஃபர்ட்ஸ் தான் எல்லாமே.
நன்றி நன்றி. ஏங்க சொல்லிட்டு சிரிங்க, வாங்க.
எதுக்குங்க சிரிப்பு?
சொல்லிட்டு சிரிங்க.
அவங்க தானே நல்லா இருப்பாங்க, சூப்பரா இருக்கும், ஸ்ட்ரக்சரா இருப்பாங்க. தொப்பனா வச்சுக்க டிஸ்டர்பன்ஸ் ஆகல.
என்ன டிஸ்டர்பன்ஸ்? கிட்ட வாங்க. இல்லைங்க, ஜிம்முக்கு போகிற பையன் தான் பிடிக்கும்னு சொன்னீங்களே, எதனால?
அவங்க தான் ஜிம்முக்கு போயிட்டு அப்படியே உடம்பு வந்து ஃபிட்னஸாக வச்சுருப்பாங்க, பார்க்க நல்லா இருப்பாங்க. அப்புறம் என்ன, சூப்பராக இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த இது பிடிச்சி தூக்குறாங்கல்ல, அது மாதிரி அது என்னது என்னமோ எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒன்று பிடிச்சி தூக்குவாங்களே, அது என்னது? தப்பு. அந்த மாதிரி எங்களையும் அப்படியே ஹஸ்பண்ட் நல்லா தூக்குவாரு.
சூப்பரா அப்படியே ஜிம்முக்கு போற பையனா அதனால நல்லா இருக்கும். பையன் நல்லா இருக்குண்ணா.
ஜிம்முக்கு போகாதவங்களாம் தூக்க மாட்டாங்களா?
அவரு செம்ம அழகு. அவங்க ஜிம்முக்கு போகாதவங்க அதுவும் வேற லெவல் சூப்பரா இருப்பாங்க.
ஏன் வேற லெவலு?
அவங்களும் நல்லா இருப்பாங்க. அப்படியே பார்க்க கொழு கொழுன்னு இருப்பாங்க. நல்லா
இப்போதான் ஜிம்முக்கு போகிற பையன் பிடிக்கும் நீங்கள்.
அதுவும் பிடிக்கும்ண்ணா, இதுவும் பிடிக்கும். ஆனா எனக்கு வந்து ஜிம்முக்கு போற பையன் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப.
ஆமா.
எதனால இந்த ஜிம்முக்கு போகாத பையனை ரொம்ப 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 பிடிக்கல?
விட மாட்டான் தானே.
சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
எதனால இந்த ஜிம்முக்கு போகாத பசங்களை பிடிக்காது அப்படின்னு?
பிடிக்காதுன்னு சொல்லலை, அவங்க ஒரு மாதிரி அழகா இருப்பாங்க. ஜிம்முக்கு போறவங்க இன்னும் ரொம்ப இன்னும் அழகழகா இருப்பாங்க, செம்மையா இருப்பாங்க.
ஆனால் ஒரு சில பெண்கள்லாம் வந்து ஏங்க எப்படி இருந்தாலும் ஓகேங்க, பையனா வந்து ஒரு பெண்ணுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், கேரிங்காக இருக்கணும், அதெல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க?
ஆ அதெல்லாம் பார்ப்பேண்ணா.
அதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லை.
என்ன ஆனால் பாய்ஸுங்க வந்து எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்க மாட்றாங்க.
அதான் சொன்னேனே நானு, பாய்ஸ்னாவே அழகுதான்.
இப்போ பெண்களை வந்து ஒரு சிலர் வந்து வேறு மாதிரி பார்க்குறாங்க, ஒரு சிலர் வந்து ரெஸ்பெக்டாக நல்லா பேசுகிறாங்க. அவங்க அதுமாரி
ஆக மொத்தம் சிரிக்காமல் பேச மாட்டீங்க.
சிரிப்பு மட்டும்தான் எனக்கு கண்டென்ட்டே இல்ல.
அதனால் ரெண்டு பேரும் பிடிக்கும். பட் இருந்தாலும் ஜிம்முக்கு போகிற பையனை லாஸ்ட்டு முடிவு வந்து ஜிம்முக்கு போகிற பையனை ரொம்ப பிடிக்கணும்.
ஏன் இவ்வளோ ஒரு தீவிர காதல் ஜிம் மேலே?
நான் தான் சொல்கிறேன்ல, அவங்க எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறாங்கல்ல அவங்க, அது பேர் என்னன்னு தெரியல, அது
அவங்களோட பாடி ஷேப் அழகா இருக்கும், அதனால சொல்றேன்.
டம்பிள்ஸா
தம்பிள்ஸ் நல்லா பிடிச்சிங்க. அது மாதிரி எங்களையும் நல்லா தூக்குவாங்க.
பிடிக்குமா உங்களுக்கு? எப்படி பிடிக்கும் அது?
எனக்கு தொப்பையோட இருக்கவங்க தான் பிடிக்கும். ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டோட இப்போ பசங்க எல்லாமே தொப்பை வச்சுட்டு தான் இருக்காங்க. யாரும் ஒல்லியாலாம் இல்லை. பேசிக்காக உங்களே எடுத்துக்கோங்களேன்.
ஓ my God.
அதனால எனக்கு அப்படி தான் பிடிக்கும்.
இல்லை, நிறைய பெண்கள் வந்து ஜிம்முக்கு போயிட்டு இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி எழுந்தாவே ஆரோக்கியம் தான். ஜிம்முக்கெல்லாம் போகணுன்னு அவசியம்லாம் இல்லை. அதே போதும்.
மற்றபடி ஒரு பையன் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க?
எப்படி இருக்கணும்? நல்லா வேலையில் இருக்கணும். வீட்டில் அம்மாவை பார்த்துக்கிட்டாவே ஒய்ஃபை நல்லா பார்த்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பையன் இருந்தால் ஓகே தான்.
அம்மாவை லவ் பண்ணுற பையனாக இருக்கணும்.
ஆமாம்.
நன்றி நன்றி.
ஆ.
ஃபிட்டாக ஹெல்த்தியாக இருந்தால் போதும். அது தொப்பை இருக்கதா ஜிம்முக்கு போகணும்லாம் இல்லை.
ஆனால் இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேர் ஒரு குட்டி தொப்பையோடு இருக்காங்க.
என்ன புரியல.
பெரும்பான்மையாக இன்னைக்கு நிறைய பேர் சின்னதாக ஒரு தொப்பையோடு தானே இருக்காங்க.
நல்ல கேரக்டராக இருந்தால் பிடிக்கும் யாருக்குனாலும். ஸோ ஒருத்தரோட பர்சனல் விருப்பம் பொறுத்து தான்.
ஓகே, கேரக்டர் வைஸ் ஓகே, but ஆனால் தொப்பையோடு இருக்காங்க அப்படின்னும் போது
ஃபிட்டாக இருந்தால் ஓகே தான், ஹெல்த்தியாக இருந்தாங்கன்னா ஓகே தான்.
ஓகே ஓகே, ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ம் ம்
ஒரு பையன்கிட்ட வேறு என்னென்னலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க?
லாயலாக இருக்கணும், கேரிங்காக இருக்கணும், அந்த மாதிரி.
அது தமிழ் தெரியாதுங்களா?
இவ்வளோ தமிழ் தெரியாது, தமிழ் தெரியும்.
ஓரளவுக்கு அப்படியே பேசுங்க. இல்லை, சிம்பிளாக என்னன்னா, ஒரு ஜிம் பாயை பிடிக்குமா இல்லை ஒரு தொப்பை இருந்தாலும் ஓகேவா?
ஆ ஓகே, சிம்பிளாக சொல்லுங்க. எனக்கு
ஆமாம், பொதுவாக பெண்களுக்கு இல்லை உங்களுக்கு எப்படி பிடிக்கும்?
ஆக்சுவலி எனக்கு இருக்கு. நான் ஜிம்மு இல்லைன்னா எந்த மாதிரி பையன் வேணுமா? எந்த மாதிரி பையன் வேணும்? ஹேண்ட்ஸம் தான் வேணும்.
ஹேண்ட்ஸமா.
எல்லாருக்கும் ஹேண்ட்ஸம் தான் வேணும். எதுக்குன்னா பெல்லைனா மத்லப் கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அது வருது. லேடிஸ்க்கு தெரியாது, ஜென்ஸுக்கு கண்டிப்பாக வருது. முன்னாடி கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக இருக்கா ஓகே.
ஓகே.
ம் வேற
ஒரு சிலர் வந்து இல்லை எப்படி இருந்தாலும் ஓகே, பையனா வந்து பெண்களை வந்து மதிச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள்
இல்லை, everything is need.
respect கொடுத்தா ஓகே அப்படின்றாங்க.
Respect. If suppose he is very handsome, அவர் நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்குது, ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னா அந்த மாதிரி பையன் வேண்டாம். எல்லாம் நியூட்ரலாக வேணும். Neutral is every thing.
Okay okay.
எதுவும் அதிகம் இருக்கணும் வேண்டாம், லோ இருக்கணும் வேண்டாம். Everything should be neutral.
But தொப்பை இருக்கிற பையன் வேண்டாம்.
வேண்டாம்
ஏன் வேண்டாம்?
வேண்டாம்.
Reason.
அந்த மாதிரி தப்பு இருக்க கல்யாணம் பண்ண போறேன் ஒரு பொண்ணுக்கு. இல்லை இல்லை, பொண்ணு ஸ்லிம்மாக இருக்கணும், பொண்ணு அழகா இருக்கணும். அப்போ பொண்ணுக்கு கூட கொஞ்சம் ஒரு இருக்குதானா, இந்த மாதிரி பையன் வேணும் நீ. That's it.
Thank you,
Thank you.
என்னுடைய கணவரோ இல்லை காதலரோ இப்படி இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல.
பொண்ணுங்களை மதித்தா போதும், ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்க டைமை ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்தா போதும், பொண்ணுங்களுக்கு பிடிக்கும்.
எல்லா பெண்களுமே பொதுவாக இந்த பெண்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்றத நிறைய சொல்ல முடியுது. ஏன் ஆண்கள் யாரும் கொடுக்கறது இல்லைங்களா இப்போதைக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் கொடுக்கறது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். I think so, maybe இருக்கலாம், இல்லாமலேயும் இருக்கலாம். ஆனால் என் சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும் இருக்காங்க. 50-50. சில பேர் இப்படி இருக்காங்க, சில பேர் அப்படி இருக்காங்க, அதை சொல்ல முடியாது.
எந்தெந்த இடத்தெல்லாம் அந்த ரெஸ்பெக்ட்ன்றது கிடைக்காம போகுது?
எந்தெந்த இடத்துல லவ் புரியல, ரெஸ்பெக்ட்
இல்லைங்க, இப்போ மரியாதை இல்லை, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், கொடுக்கறது இல்லைன்றீங்கல்ல. பெண்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல நீங்கள் சந்திக்கிற இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் அந்த மரியாதை குறையுது ஆண்கள் கிட்ட?
இல்லை. இப்போது ஒரு லவ்ட் ஒன்ஸ் அப்படின்னா, இப்போது ஆள் இருக்குது அப்படின்னா, இப்போது நான் வந்து அவனுக்கு ஆயிட்டேன், அவனுக்காக தான் இருக்கேன் அப்படின்னா, அந்த இடத்துல ஓகே, அந்த இடத்துல எஃபர்ட் போடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னவோ. ஓகே, நம்ம ஆள் தான், நம்ம கூட தான் இருப்பா, நம்மளை விட்டு போயிட மாட்டா அப்படின்னு மேபி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும் போது இருக்கிற அந்த லவ் வந்து போக போக இருக்க மாட்டேங்குது. அதுதான் வந்து ரெஸ்பெக்ட்டும் வந்து அந்த இடத்துல லவ்வு ரெஸ்பெக்ட் ரெண்டும் ஈக்குவலாக குறையுதுன்னு தெரியுது.
குறையுது.